அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் எல்லாருக்கும். இப்போ வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அயலக தமிழர் நலத்துறை வேலைவாய்ப்பு, கல்வி, வணிகம் போன்ற காரணங்களுக்காக அயல்நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து சமீப காலமாக அதிகரித்துள்ளது. புலம்பெயர்வது இவ்வாறு இந்த புலம்பெயர்வு வெளிநாடுகளில் இந்தியர் மற்றும் மாநிலங்கள் வாழும் தமிழர் நலன்காக்க தமிழ்நாடு அரசு வந்து இந்த ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். என்னென்ன கேட்டகரி, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் முழு டீட்டெயிலாக ஒரு சின்ன காணொலியாக ரொம்ப நேரம் எடுத்துக்காமல் சீக்கிரமாக சொல்லி முடிச்சிருவோம். வாங்க நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த அயலக தமிழர் நல வாரியத்தில் வந்து உறுப்பினர் பதிவு வந்து வயது வந்து 18 வயசுலேருந்து 55 வயசு வரைக்கும் இதை வந்து பதிவு பண்ணிக்கலாம். அதே போல் அயலக தமிழர் நலவாரியத்துறை வலைத்தளமான nrtamils.tn.gov.in அயலக தமிழர் நலத்துறையின் வலைத்தளத்தில் பதிவு பண்ணிவிட்டு கட்டணமாக வந்து ரூபாய் 200 செலுத்தி கீழ்கண்ட அந்த இரண்டு பிரிவுகளில் எதிலாவது ஒன்றில் வந்து வாரியத்தில் வந்து உறுப்பினராக இணைந்து அடையாள அட்டை பெறலாம். இந்த அடையாள அட்டை வந்து 3 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து புதுப்பிக்க வேண்டும். அப்புறம் வந்துட்டு அயலக தமிழர் வெளிநாடு இந்திய கடவுச்சீட்டு மற்றும் தகுதி ஆவணங்களுடன் அயல்நாடுகள் பணிபுரியும் கல்வி பயிலும் தமிழர்களுக்கான இந்த இமிக்ரேஷன் கிளியரன்ஸ் பெறப்பட்டு அயல்நாடுகள் சென்ற தமிழர்களுக்கும் இப்பிரிவில் வந்து உறுப்பினராக தகுதியடைவார்கள். மேலும் அயலக தமிழர்கள் வெளிமாநிலம், அதாவது இந்தியாவில் வந்து பிற மாநிலங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வெளியில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், வசிக்கிறவங்களா இருக்கட்டும், அவங்களும் வந்து இந்த பிரிவில் வந்து தகுதியானவர்கள் தான். அதாவது உறுப்பினர் பதிவு ஊக்குவிக்கும் விதமாக வந்து 15/5/2024 முதல் 15/8/2024 3 மாதங்களில் பதிவு செய்யும் நபர்களுக்கு பதிவு கட்டணம் வந்து ரூபாய் 200 செலுத்துவது வந்து விலக்களிக்கப்பட்டிருக்குது. சரியா? மூணாவது வந்துட்டு அயலக தமிழர்களுக்கான நலத்திட்டங்கள் என்னென்ன அப்படின்னு நான் சொல்கிறேன், அப்படியே வரிசையாக கேளுங்க. அயலக தமிழர் நல வாரியத்தில் வந்து உறுப்பினர் பதிவு பெற்ற நபர்கள் வந்து இந்த வாரியத்தின் மூலம் வந்து நடைமுறைப்படுத்தப்படும் வந்து பட்டு கீழ்கண்ட திட்டங்கள், அதாவது என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்குதோ நலத்திட்டங்கள் வந்து பயன்பெறலாம். அது என்னென்னு நான் வரிசையாக சொல்கிறேன். ஒன்றாவது வந்து விபத்து, அதாவது விபத்து காப்பீடு. இந்த விபத்து காப்பீடு வந்து என்னென்னா, அயலக தமிழர் நல வாரியத்தில் வந்து உறுப்பினராக உள்ள நபர்களுக்கு வந்து இந்த விபத்து காப்பீட்டு திட்டத்தில் வந்து சந்தாதாரர்களுக்கு வந்து அவங்களுடைய விருப்பம் ஒன்று ஏதேனும் ஒன்று தேர்வு செய்து கொள்ளலாம். அதாவது என்னென்னா, காப்பீட்டு தொகையாக வந்து 5 லட்சம், சந்தா 3 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து 395 ரூபா ஜிஎஸ்டியோட சேர்த்து, அதாவது 3 ஆண்டுக்கு ஒரு முறை வந்து 700 ரூபா. சரியா? 10 லட்சம் வரைக்கும் வந்து இந்த காப்பீட்டு தொகை இருக்குது. சரியா? தீவிர சிகிச்சை தேவைப்படும் நோய்களுக்கான காப்பீட்டு கிளியரன்ஸு, தீவிர மற்றும் தொடர் சிகிச்சை தேவைப்படும் நோய்களுக்கான காப்பீட்டு திட்டத்தில் வந்து விருப்பத்தின் பேரில் வந்து விபத்து காப்பீட்டு திட்டத்துடன் கூடுதலாக வந்து ஆண்டுக்கு ஒரு முறை வந்து இந்த சந்தா வந்து செலுத்தி இணைஞ்சிக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் வரும் நோய்கள் வந்து என்னென்னு பார்க்கலாம். அதாவது ஒன்றாவது புற்றுநோய், ரெண்டாவது வந்து சிறுநீரக செயலிழப்பு, மூணாவது முதன்மை நுரையீரல் தமனி உயர் இரத்த அழுத்தம், அடுத்து வந்து மல்டிபிள் ஸ்கலீரோசிஸ், அடுத்து அஞ்சாவது வந்து முக்கிய உறுப்பு மற்றும் மாற்று அறுவை சிகிச்சை வந்து, அடுத்து கரோனரி தமனி பைபாஸ் கிராப்ட், சரியா? அடுத்து ஏழாவது வந்து பெருநாடி கிராப்ட் அறுவை சிகிச்சை, அப்புறம் எட்டாவது வந்து இதய வால்வு அறுவை சிகிச்சை இருக்குது. அடுத்து ஒன்பதாவது பக்கவாதம் இருக்குது. அடுத்து 10வது மாரடைப்பு, முதல் மாரடைப்பு ஏற்பட ஆரம்பிக்கிறதுலேருந்து, அடுத்து வந்துட்டு கோமா, அடுத்து மொத்த குருட்டுத்தன்மை, மொத்தமாக குருட்டுத்தன்மையாக இருக்குல்ல அவங்களுக்கு, பக்கவாதம் ஏற்படக்கூடியவங்களுக்காகவும். காப்பீட்டு திட்டம் வந்து இந்த சந்தாதாரர்களுக்கு தான் விருப்பமானதை வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். அவங்க எது வேணாலும் தேர்வு செஞ்சுக்கலாம். அது என்னென்னா, காப்பீட்டு தொகை வந்து 1,00,000, அதுக்கு வந்து சந்தா ஆண்டுக்கு வந்து ஜிஎஸ்டியோடு சேர்த்து 350 ரூபா ஆண்டுக்கு ஒரு முறை. அப்புறம் வந்துட்டு ரூபாய் 2 லட்சம்னா ரூபாய் 700, அப்புறம் ரூபாய் 3 லட்சம்னா 1050, அப்புறம் ரூபாய் 4 லட்சம் அப்படின்னா 1400, ரூபாய் 5 லட்சம்னா 1700 ஜிஎஸ்டியோட. இப்படி உங்களுக்கு எந்த மாதிரி உங்களுக்கு விருப்பத்துக்கு நீங்கள் ஏற்ப அதை வந்து நீங்கள் வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். அதே போல் கல்வி உதவித்தொகை திட்டம், அயல்நாடுகளில் பணியின் பொருட்டாக வந்து அவங்க சென்று பணி செஞ்சுட்டு இந்த இதில் வந்து உறுப்பினராக இருந்தாங்கன்னா, அவங்க வந்து இறந்து போன தருவாயில் வந்துட்டு அவங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய அதிகபட்சமாக மகன், மகள் இந்த மாதிரி 2 குழந்தைகளுக்கு வந்து அவருடைய கல்வி நிலைக்கேற்ப வந்து உதவித்தொகை கொடுக்குறாங்க. அதாவது உதவித்தொகையோட அந்த விகிதம் வந்து என்ன மாதிரி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவது 10ஆம் வகுப்பு அப்படின்னா 3000 ரூபா கொடுக்குறாங்க. 11 மற்றும் 12ஆம் வகுப்பு மேல்நிலை கல்விக்கு வந்து 4000 ரூபா தர்றாங்க. அப்புறம் வந்து பொறியியல் பட்டப்படிப்பு, அப்புறம் மருத்துவ பட்டப்படிப்பு, ஆசிரியர் பயிற்சி பட்டய படிப்பு, அடுத்து உடற்பயிற்சி கல்வி படிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து 5000 ரூபா தர்றாங்க. அப்புறம் வந்து மருத்துவ பட்டப்படிப்பு, அப்புறம் சட்ட பட்டப்படிப்பு, அப்புறம் விவசாய படிப்பு, அப்புறம் ஆசிரியர் பயிற்சி பட்டப்படிப்பு, உடற்பயிற்சி கல்வி பட்டப்படிப்பு, இவங்களுக்கு வந்துட்டு 8000 ரூபாய் கொடுக்குறாங்க. அப்புறம் வந்து பொறியியல் மேற்பட்ட படிப்பு, மருத்துவ பட்டப்படிப்பு, அப்புறம் சட்ட மேற்படிப்பு, விவசாய பட்ட மேற்படிப்பு, ஆசிரியர் பயிற்சி மேற்பட்ட படிப்பு, உடற்பயிற்சி கல்வி மேற்படிப்பு இப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்துட்டு 12,000 ரூபா 12,000 ரூபா வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. திருமண உதவித்தொகை திட்டம் வந்துட்டு இந்த திட்டத்தில் அயல்நாட்டுக்கு சென்று இவர் உறுப்பினர் இருக்கிறவர் வந்து இறந்து போயிட்டார் அப்படின்னா அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து குடும்பத்தினுடைய அந்த அவங்களுடைய மகள் மகனாக இருக்கட்டும், அவங்களுக்கு திருமண வயது பூர்த்தி ஆயிடுச்சுன்னா அதிகபட்சம் ரெண்டு குழந்தைகளுக்கு வந்து தலா 20,000 ரூபா கொடுக்குறாங்க. அதாவது கல்வி தகுதி, பழங்குடியினர் பிரிவினரை சேர்ந்தால் குறைந்தபட்சம் வந்து அவங்க அஞ்சாவது படிச்சிருக்கணும். பிற பிரிவினர் குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும். அதாவது இந்த உறுப்பினர் ஆகணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா, அவங்கள வந்து கால் பண்ணி நீங்கள் அந்த விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னா, கட்டணமில்லா உதவி எண், அதாவது இந்தியாவுக்குள்ளே இருந்து நீ வெளி மாநிலத்தில் வேலை பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தொடர்பு கொள்ள வேண்டிய எண் வந்து 18003093793. அதாவது இந்தியாவுக்குள்ளே வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடியவங்க வந்து இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து வந்துட்டு அயல் நாடுகளில் இருக்கக்கூடியவங்க, வெளிநாடுகளில் வேலை பார்க்கக்கூடியவங்க வந்து 8069009901 இந்த நம்பரை வந்து தொடர்பு கொண்டு அவங்கள்ட்ட வந்து உங்களுடைய கேள்விக்கு உண்டான பதிலை தெரிஞ்சுக்குங்க, ஏதாவது சந்தேகமாக இருந்தால். அப்புறம் மிஸ்டு கால் கொடுத்தா அவங்க கால் பண்ணுவாங்க. லோக்கலில் இருக்கவங்களுக்கு 8069009900 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதாவது வெளிநாடுகளுக்கு போகிற அனுபவம் இல்லாமல் போகிறவங்க வந்துட்டு அதில் வந்து பயன்பெறணும். வெளிநாடுகளில் வேலை பார்க்கணும்னா எப்படி, அங்கே என்னென்ன மாதிரியான சூழல் ஏற்படும், இந்த மாதிரியான விவரங்களை வந்து தெரிஞ்சுக்கணும்னா தமிழக அரசே வந்து அந்தந்த மாவட்டங்களுக்கு வந்து புத்தக பயிற்சி மையங்களை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்குது. அது எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லிட்டு நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் எடுத்துட்டா திரு சந்தானம் அவர்கள் வந்து அவருடைய நம்பர் இருக்குது. அவர் வந்துட்டு ராமநாதபுரம், பெரம்பலூர் இந்த மூணு மாவட்டங்களுக்கு பொறுப்பாக உள்ளார் இருக்கிறாரு. அவருடைய நம்பர் வந்து 8610464077. அப்புறம் இன்னொரு நம்பர் வந்து 9791525231. இந்த நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. அதாவது தஞ்சாவூர், ராமநாதபுரம் மாவட்டம், பெரம்பலூர் இந்த மூணு மாவட்டங்களுக்கும் இவரை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்த மாவட்டம் என்னன்னு பார்ப்போம். கன்னியாகுமரி மாவட்டம், சிவகங்கை, விழுப்புரம் இந்த மூணு மாவட்டத்துக்கு வந்து வளர்மதி அவங்க வந்துட்டு, சரியா, இவங்களுடைய நம்பர் வந்து 9940197583. அப்புறம் வந்துட்டு இன்னொரு நம்பர் வந்து 8220024967. இந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. அதாவது கன்னியாகுமரி, சிவகங்கை, விழுப்புரம் இந்த மூணு மாவட்டத்துக்கு இவங்க பொறுப்பாளராக இருக்காங்க. இவங்கள்ட்ட வந்து டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு மட்டும் தனியாக ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. திருமதி தெய்வானை, சரியா, இவங்க வந்து இவங்களுடைய நம்பரை வந்து 9688520300. இந்த நம்பர் தொடர்பு கொண்டீங்கன்னா அது சம்மந்தப்பட்ட உங்களுக்கு விவரங்கள் எல்லாமே கிடைக்கும். இது அனைத்தும் வந்துட்டுமே நம்ம பதிவு பண்ணுறது போகிறது எல்லாமே வந்து இணையதளம் வந்து அயலக தமிழர்களுக்கான அந்த புகைப்பட அடையாள அட்டை பதிவு மற்றும் அதை எப்படி செய்யணுங்கிற முறை, நலத்திட்ட தொடர்பான விரிவான தகவல் வந்து இந்த வலைதளத்தில் வந்து நம்ம போய் நம்ம செக் பண்ணி எல்லாமே செஞ்சுக்கலாம். வலைதளத்தினை வந்து TNR Tamils .tn.gov.in அப்படிங்கிற அந்த இணையத்தில் போயிட்டு நீங்கள் போயிட்டு சர்ச் பண்ணி அதில் போய் பார்த்து மேலே கொடுக்குற அந்த கேள்வி போக்குவரத்து எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து பதில் செஞ்சுக்கலாம். நீங்களே போய் பதிவு பண்ணிக்கலாம் அதில். இதை வந்துட்டு இந்த மாதிரியான அந்த திட்டங்களில் வந்துட்டு நீங்கள் எல்லாருமே உள்ளே சேர்ந்து பயன்பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசு வந்து இதை வந்து இதை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க தமிழக முதல்வர் வந்து. ஆகையினால இதில் வந்து பயன்பெற்று நீங்கள் பயனடைங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரியணும்னா நம்முடைய Your Idhayath YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.